மதுரையில மனைவியோட தகாத உறவுல ஈடுபட்ட நபரை கணவர் கட்டையாலே அடிச்சு கொலை செய்த சம்பவம் அரங்கேறியிருக்கு. மதுரை மாவட்டம் கொண்டையம்பட்டி பகுதியில் இருக்க ராமமூர்த்தி அப்படிங்கிறவருக்கு சொந்தமான கல்குவாரியில ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டு சடலமா கிடக்கிறதா அலங்காநல்லூர் காவல்துறையினருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த தகவலின் அடிப்படையில காவல்துறையினர் அங்க போய் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில உயிரிழந்த அந்த இளைஞர் அதே கல்குவாரியில பொக்லைன் இயந்திர ஆபரேட்டரா பணியாற்றிட்டு வந்த யோகேஸ்வரன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. யோகேஸ்வரனுக்கும் அதே கல்குவாரியில பணியாற்றிட்டு வந்த ராஜேஷ் அப்படிங்கிறவரோட மனைவிக்கும் இடையே திருமணத்தை மீறிய ஒரு உறவு இருந்ததா சொல்லப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜேஷ் அவங்க இரண்டு பேரையுமே தொடர்ந்து கண்டிச்சுட்டு வந்ததாகவும், ஆனா அவங்க இரண்டு பேருமே அந்த உறவை கைவிட மறுத்ததாகவும் சொல்லப்படுது. இதனால ஒரு கட்டத்துல ஆத்திரமடைஞ்ச ராஜேஷ் யோகேஸ்வரன் கிட்ட போய் தகராறுல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ரொம்ப ஆத்திரத்துல கீழே கடந்த ஒரு கட்டையை எடுத்து ராஜேஷ் யோகேஸ்வரனை சரமாரியா அடிச்சிருக்காரு. இதுல பலத்த காயமடைஞ்ச யோகேஸ்வரன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. தொடர்ந்து ராஜேஷ் அலங்காநல்லூர் காவல்துறையினர்கிட்ட போய் நான் ஒருத்தரை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவராவே சரணடைஞ்சிருக்காரு. மனைவியோட தகாத உறவுல ஈடுபட்ட இளைஞரை கணவர் கட்டையாலே அடிச்சு கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.